இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு செல்லூபரி பேசுறார் அவர் பல கட்சியிலிருந்து வந்தவர் இந்த பிச்சைக்காரர் ஒட்டு போட்ட சட்டம் போட்டிருப்பான் பாத்தீங்களா பிச்சைக்காரர் ஒட்டு போட்ட சட்டம் மாதிரி இவர் பல கட்சிக்கு போயிட்டு வந்திருக்காரு அப்பப்போ எந்த கட்சிக்கு போறாரோ அந்தந்த கட்சியுடைய கொள்கையை கடைபிடிக்கிறவர் தான் செல்வ பருகை அவர் பேசுறார் இன்னைக்கு அந்த கட்சி அவர் வழக்க பார்க்கல இன்னைக்கு அந்த கட்சியில் இருக்கின்ற அந்த மாநில தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அவர் நியமிச்சிருக்கார் அவர் ஒரு கருத்து சொல்றார் முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு அழகிரி அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார் இன்றைக்கு கூட்டணி கட்சியில அங்க வைக்கின்றோம் எங்களுக்கு கூடுதலான இடம் வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வராது ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று அழகிரி கோரிக்கை வைக்கிறார் ஆனால் ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்து செல்வை பெருந்தகை என்ன சொல்கிறார் ராகுல் காந்தியே ஆட்சியிலே பங்கு கேட்கவில்லை நீங்கள் கேட்காதீர்கள் என்று சொல்கிறார் உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சி தொண்டனாக இருந்தால் காங்கிரஸ் கட்சி மீது பற்று இருந்தால் ஆரம்ப காலத்தில் இருந்து காங்கிரசுக்கு உழைத்துக் கொண்டிருந்தால் அந்த எண்ணம் வந்திருக்குமா ஆக அவருக்கு அந்த எண்ணம் எல்லாம் இல்லை திமுகவை தாங்கி பிடிக்க வேண்டும் திமுக அரசாங்கத்தை இன்றைக்கு தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் தலைவர் திரு செல்லும் பெருந்தகை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு விசுவாசமா இல்ல ஆனா திமுக விசுவாசமா இருக்கார் சட்டமன்றத்திலையும் விசுவாசமா பேசுறாரு வெளியிலேயும் காங்கிரஸ் தொண்டர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் இன்றைக்கு கூட்டணி ஆட்சி வேண்டும் கூட்டணியிலே பங்கு வேண்டும் என்று கோஷத்தை எழுப்பிவிட்டார்கள் காங்கிரசிலே காங்கிரசும் திமுக பிளவு வருவதற்கு இப்பொழுது ஆரம்பமாகி விட்டது காங்கிரஸ் திமுக கூட்டணியிலே பிளவு ஏற்படுவதற்கு ஆரம்பித்தது பேசுகிறார் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே நிலையான கூட்டணி அண்ணா திமுக அடிக்கடி கூட்டணி மாறுது என்று சொல்றாங்க அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி மக்களை நம்பி அண்ணா திமுக இருக்கின்றது திமுக கூட்டணி நம்பி இருக்கின்றது மேலும் சில கட்சிகள் வருவதாக ஆக கூட்டணி பலத்திலே நீங்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலை சந்தித்து இருக்கின்றீர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அமைக்கப்பட்ட கூட்டணி மக்கள்

சரி அவருக்கு அவருக்கு என்ன காங்கிரஸ் கட்சி மேல அவ்வளவு இடுவாரு இல்ல நானு நான் முதல்ல காங்கிரஸ் கட்சி மேல நான் விசுவாசமா இருக்குனா இல்லையான்னு எங்க தொண்டர்களுக்கு தெரியும் எங்க தலைமைக்கு தெரியும் நான் அவரை கேக்குறேன் அதிமுக அவல விசுவாசமா இருக்காரா அதிமுக மீது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் விசுவாசமா இருக்காரா அந்த கட்சி ஆரம்பிச்சது யாரு எம் ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அந்த கட்சியை தூக்கி நிறுத்துனது யாரு புரட்சி தலைவர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் இவங்க ரெண்டு பத்தியும் பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணாங்கல்ல எம்ஜிஆரை பத்தி என்னென்ன பேசக்கூடாதோ அதை பேசுனாங்க அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி அவர் தண்டனை பெற்றவர் ஊழல்வாதி அபராதம் கட்டியவர் சிறை தண்டனை அனுபவித்தன்னு பேசுனாங்கல்ல அந்த கட்சி கூட போய் கூட்டணி வைக்கலாமா அவர் விசுவாசமா இருக்கார் அந்த கட்சிக்கு முதல் அதிமுக அவர் விசுவாசமா இருக்கட்டும் அதுக்கப்புறம் பேசிட்டோம் எங்க கட்சியை பேச்சு பத்தி பேசுறதுக்கு எந்த வித அருகதையும் தகுதியும் அவர் கிடையாது நாங்க ஒன்னையும் நாற்காலிக்குள்ளேயோ டேபிளுக்குள்ளேயோ தவழ்ந்து போய் காலெல்லாம் பிடிச்சி பதவிக்கு வரல எங்களை அங்கீகரிக்கிறார்கள் எங்க பணி மேல வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்க நம்பிக்கை வைத்து ஒரு தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்க அதை நாங்க எப்படி கட்சியை நடத்துறதுன்னு எங்களுக்கு தெரியும் காங்கிரஸ் மேல வந்து பற்று இல்லாமையா வந்து இன்னைக்கு ஏற குறைய வந்து பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் கமிட்டிகள் நியமிச்சிருக்கோம் வில்லேஜ் கமிட்டிகள் முப்பது வருஷமா லிட்டிகேஷன்ல இருந்த ப்ராப்பர்ட்டி மீட் எடுத்திருக்கோம் ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து உள்ள மதிப்ப சொல்லுங்க அவருக்கு என்னங்க கவலை அவரு அவங்க கூட்டணியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க அவங்க கட்சியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க அவங்க கட்சியில இருந்து ஒருத்தர தலைவர்களா வெளிய போயிட்டு இருக்காங்க அவங்க கூட்டணில இருந்து வெளிய போயிட்டு இருக்காங்க ஏன் எங்க கூட்டணியை பத்தியும் காங்கிரஸை பத்தி அவருக்கு அவ்வளவு பெரிய கவலை என்ன கவலை வேண்டியது இருக்கு அவருக்கு நாங்க தான் கவலை பண்ணோம் எங்க கட்சியை பத்தி இருக்காரு விமர்சனம் விக்கிறது எதுனா ஒரு அர்த்தம் இருக்கும் நல்ல அர்த்தம் இல்லாத விமர்சனம் எங்களுக்கு காங்கிரஸ் மேல விசுவாசம் இல்லன்னா இவருக்கு அதிமுக மேல விசுவாசம் இருக்கா நான் கேக்குறேன் பஸ்ட் அவரை சரி பண்ணிக்க சொல்லுங்க அவரு முதுக பாக்க சொல்லுங்க திருப்பி அவர் ஒரு விரலை காட்டினா நாலு விரல் அவரை காட்டுது நாங்க கட்சியை வளர்த்துருக்குன்னா வந்து எங்க சத்தியமூர்த்தி பண்ணல இருந்து உட்கார சொல்லுங்க நான் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கமிட்டி இருந்தது இப்ப எத்தனை ஆயிரம் கமிட்டியை போட்டிருக்கோம் முப்பது ஆண்டுகளா ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வந்து என்க்ரோச்மெண்ட்லாம் ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாங்க அதெல்லாம் மீட் எடுத்திருக்கோம் இன்னைக்கு ஓட்டு திருட்டை பத்தி லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு போட்டிருக்கோம் இன்னைக்கு ஒரு கோடி பேருக்கு கையெழுத்து வாங்க போறோம்

இல்ல இல்லங்க காங்கிரஸுக்கு ஏட் காங்கிரஸுக்கு அதிகமான தொகுதிகளை பெற்று தருவது எடப்பாடி பழனிசாமி அவர்களா இல்ல எங்க தலைமையா நாங்களா இருங்க திமுக விட்ட கூட்டணி பேச்சு வார்த்தைக்கோ தொகுதி பேச்சு வார்த்தைக்கு எடப்பாடி பழனிசாமியா கேட்டு அங்க வாங்கி தருவாரு எங்க கிட்ட தலைவர்கள் இருக்காங்க எங்க அகில இந்திய தலைமை இருக்கு எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம் இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய கவலை எங்க இருந்துட்டு கவலைப்படுறாரு என்ன சொல்ற ரத்தன கம்பளம் இருத்து உங்களை அழைக்கிறேன்னு கம்யூனிஸ்டுகள கூப்பிட்டாரு அவங்க என்ன சொன்னாங்க அது ரத்தன கம்பளம்ல ரத்த கம்பளம் அப்படின்னாங்க உடனே அவங்கள வந்து கடிச்சு குதிர ஆரம்பிச்சாரு அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாரு இப்ப நாங்க அவருக்கு எதிராக நீங்க தவறு அப்படின்னு சொல்றதுனால இப்ப எங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறாரு பேசுறதுல ஒரு லாஜிக் வேணும்ல குற்றச்சாட்டு சொல்லலாம் நாங்களும் குற்றச்சாட்டு சொல்றோம் நாங்களும் குறைகள் சொல்றோம் சுட்டி காட்டுறோம் அது ஒரு லாஜிக் வேணும்

அதெல்லாம் குளிர்காயெல்லாம் விட மாட்டோம் எங்க கட்சி இருங்க நூத்தி நாற்பது ஆண்டு கால பாரம்பரிய கட்சி நூத்தி நாற்பது ஆண்டுகள் வரலாற்று சிறப்பு மிக்க கட்சி எத்தனை தேர்தலை சந்திச்சிருப்போம் இந்த தேர்தலையும் அப்படிதான் தான் சந்திப்போம் எங்களுக்கு அகில இந்திய தலைமை இருக்கு அகில இந்திய தலைமை வழிகாட்டுதலில் நாங்கள் கட்சியை நடத்திட்டு இருக்கோம் இவருக்கு என்ன தலைமை இருக்கு என்ன தலைமை இருக்கு அவங்க தலைமையை விமர்சனம் பண்ணாங்களா அவங்க கூட தானே போய் கூட்டணி வச்சிருக்காரு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் கேட்டாங்களா இல்லையா அம்மையார் ஜெயலலிதாவை குற்றவாளி தண்டனை பெற்றவர் அபராதம் செலுத்தியவர் சிறையில் அவங்க கூட போய் கூட்டணி வச்சுட்டு எல்லா கட்சிகளும் வந்து ஆட்சியில் பங்குகளும் கூடுதல் தொகுதிகளும் கேட்கிறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரா இருக்கீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன கூடுதல் தொகுதிகளா அல்லது பங்கா என்ன வைக்க போறீங்க தலைமை வந்து முடிவு இந்த தலைமை

ஓகே நான் ஒரு தலைமை பொறுப்புல இருக்கேன் நான் கேமரா முன்னாடி போய் எனக்கு இவ்வளோ தொகுதி வேணும் நாங்கள் அதை விரும்புகிறோன்னு சொல்ல முடியாது சொல்ல வேண்டிய இடத்துல அதை சொல்லுவோம் அவர் எங்க இது இங்க பாருங்க இது ஜனநாயக நாடு ஏ எழுத்துரிமை பேச்சுரிமை இருக்கு அவங்க பேசுறாங்க அவங்க விருப்பத்தையும் நான் மேல் இடத்துல சொல்லி இருக்கேன் இப்போ வந்து நான் என்ன சொல்றேன் இது வந்து மீடியால வந்து பேச்சுவார்த்தை நடத்தி மீடியாவில் தொகுதி பங்கீடு படுத்தி மீடியால எல்லாத்தையும் தீர்வு ஆகிட்டு இங்கேயே கையொப்பம் போட்டுலாம் போக முடியாது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு பேச வேண்டிய இடம் இருக்கு பேச வேண்டிய தலைவர்கள் இருக்காங்க எங்களுக்கு அகில இந்திய தலைமை டெல்லியில் இருக்கு எங்களுடைய இன்சார்ஜ் கிரீஷோடங்கிற டேட்டோட இங்க பாத்துட்டு இருக்காரு அவரும் இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எங்களுடைய கூட்டத்தை செயற்குழு கூட்டத்துக்கு வராரு நாங்கள் எல்லாத்தையும் இன் கேமரால வாதிப்போம் எல்லாத்தையும் மைக்கில் பேசிட்டு கேமராவை பார்த்து பேசிட்டு போயிட்டா அப்புறம் என்னங்க ஒரு தேசிய கட்சி பழனிசாமி அதான் சொல்றேன்னு முதல்ல இங்க பாருங்க நான் ஒரே ஒரு கட்சியில தான் இருக்கேன் தேசிய கட்சி காங்கிரஸ் பேர் இருக்கேன் நான் மூமெண்ட்டில் வேலை பார்த்தேன் பொது உடைமை கொள்கையில் சித்தாந்தத்தை உள்வாங்கி தலித் இயக்கங்களில் வேலை பார்த்தேன் தலித் அமைப்புகளில் வேலை பார்த்தோம் எந்த தேமுதிக இருந்தமா திமுக இருந்தமா அதிமுக இருந்தமா எந்த அரசியல் கட்சியில் இருந்த சொல்ல சொல்லுங்க பாப்பா அவர் அவர் முதலமைச்சர் தானே முன்னாள் முதலமைச்சர் தானே ஒரு முன்னாள் முதலமைச்சர் கொஞ்சமாவது விவஸ்த வேணாம் கொஞ்சமாவது நாணம் வேணாம் சொல்லுங்க ஏங்க இருங்க எங்க கால் எங்க எங்க காலில் விழுந்து நீ பதவி பெற்று வந்து அவங்களுக்கே விசுவாசமா இல்லை நீ நான் யாருக்கிட்டே கால்ல விழுந்து பதவி பெற்றிருக்கேன் ஒரு போட்டோ காட்டுங்க வரலாறு சொல்லுங்க பார்ப்போம் சுயமரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கோம் எங்களை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்கு சார் பிசிக்க ஆரம்பித்தது தலித் இயக்கமா தான் ஆரம்பிச்சாங்க அது ஒரு பரிணாம வளர்ச்சி பட்டு நான் சொல்றதை கேளுங்க சார் விசிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு தலித் இயக்கம் ஆரம்பிச்சது டிபே இருந்துச்சு தலித் பேந்தரா இருந்துச்சு அப்புறம் விசிக்காவ மாறிச்சு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு தலித்து தான் இருந்தோம் நாங்கள் அந்த கட்சியில் இருக்கிற வரைக்கும் சரியா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு தலித் இயக்கமா இருந்தோம் அதுக்கப்புறம் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று எல்லாருக்குமான கட்சி அதை கொண்டு செல்லணும் தலைவர் நினைக்கிறார் கொண்டு செல்றாரு

எல்லா சமூகத்துக்குமான கட்சியா இருக்கு நல்லதுதான் அது அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கு திருப்பி திருப்பி சொல்றேங்க கேமரா முன்னாடி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது அதை நீங்களும் விரும்பாதீங்க நூத்தி நாற்பது ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள காங்கிரஸ் கட்சி இது எங்களுக்கென்று ஒரு இடம் இருக்கு பேசுறதுக்கு எங்க தலைவர்கள் இருக்காங்க எங்களுடைய அகில இந்திய பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் இருக்கார் சரியா